என் அன்புக்குரிய தோழி, எனக்கு வாழ்க்கையில் பெருமை என்ன தெரியுமா? ஷகிலாவோட எனக்கு இருந்த நட்பு. ஹைதராபாத் ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் நான் ஒரு படத்தில் நடிப்பேன், இவங்க ஒரு படத்தில் நடிப்பாங்க, வேறு வேறு படம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
பாரதிராஜா சார் வந்து அந்த கம்பை பிடிச்சிட்டு மேலே ஏறி வடிவுக்கரசி மாட்ட பேசி உட்காந்துருந்தார். ஒரு அழுக ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என்ன பிரச்சனைனா, பாரதி ராஜா தான் எனக்கு கடவுள் எல்லாம். பதினஞ்சு வருஷம் கூட இருந்துட்டு பாரதி ராஜா எந்திரிச்சு ஓடுனா பின்னாடி ஓடி, உக்காந்தா உட்காந்து. அவர் காலை பார்த்துட்டு நான் பாட்டு அழுக ஆரம்பிச்சிட்டேன். என் கடவுளுக்கு எப்படி வயசாகலாம், என் கடவுளுக்கு எப்படா கை நணுங்கலாம், என்னால் தாங்கிக்க முடியாமல் ரொம்ப அல்லாடிட்டேன். நாளைக்கு காலையில் என்னன்னு எங்களுக்கு தெரியாது, இந்த மா மாதம் வாடகை கன்ஃபார்மாக கொடுக்க போகிறோமான்னு தெரியாது. பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது, நீங்கள் வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னாங்க. ஏய் ஏய் காஃபி விடு காஃபி விடுன்னா அங்கே மதியானத்தில் போனால் வீட்டில் பால் இருக்குமா? பங்காளி, கடவுள் என் கழுத்திலே காலை வச்சு ஒரு பல வருஷமாக மிதிச்சுக்கிட்டு இருந்தான். கடைசியில் கடவுளுக்கு கால் வலிச்சிருச்சு, கால் எடுத்துட்டான், நான் நல்லா இருக்கேன்னாரு. கனியை கூப்பிட்டுங்க வா, கேமரா வழியாக பாரு. வாழ்க்கையில் முத முதல்ல கூப்பிட்டு தம்பியை முத முதல்ல கேமராவோட பார்க்க வச்சேன் நான்.
இதுதான் உண்மையான வெற்றி விழா.
Star Aurora Productions and Rednool presents Thirumanickam Vetri Vizha. Title sponsor by G T Holidays, associate partner Delicious Cape, hospitality partner Padmam, venue partner Sims, food partner Thoppi Vappa Biryani, snacks partner Chennai Kulfi.
So லைஃப்பில் திருமாணிக்கம் எக்ஸ்பீரியன்ஸ்.
நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்த்தேங்க.
ஆ
நான் தியேட்டரில் ஒருக்க பார்த்தேன், ஓடிடியில் வந்து திருப்பி ரீவிசிட் வந்து பண்ணேன்.
ஆ
ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அஃப்கோர்ஸ் சமுத்திரக்கனி சாரோட படங்கள் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு நடிகர் அப்படிங்கிறத தாண்டி நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் நமக்கு நமக்கு நமக்கான ஒரு வாழ்க்கையை வந்து சொல்லிக் கொடுக்குறாரு, எப்படி வாழணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் எப்பவுமே சாரோட படத்தை வந்து நான் பார்ப்பேன்.
எஸ், கண்டிப்பாக
ஸோ
கண்டிப்பாக. ஸோ திருமாணிக்கம் எல்லாருக்குமே ஒரு பெரிய லெசனாக இருக்குது.
நம்ம திருமாணிக்கம் வெற்றி விருது விழாவில் வந்து சமுத்திரக்கனி சாரும் ஸ்டேஜில் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கனி அண்ணாவும் ஸ்டேஜில் இருந்தால் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக.
அடுத்ததாக ஒருவர் மேடைக்கு அழைக்கணும். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, தனக்கு எந்த கதாபாத்திரம் கிடைச்சாலும் அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து ஒரு மேஜிக்கை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு தான் சொல்லணும். Ilavarasu சார் அவர்களை அன்புடனும் மரியாதையுடனும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். டி நகரில் ஒரு சோசியல் சார், லாயர் சார், நான் அந்த ரம்யா ரம்யா சொன்ன மாதிரி நாங்கள்லாம் சம்பளம் வாங்கிட்டு நடிச்சிருக்கிற கூச்சமாகி போச்சு. இப்போ நீங்கள்லாம் வந்து இந்த படத்துக்கு ப்ரொமோட் பண்ணும்போது சினிமாவில் பல பேர் காலந்தள்ளுறதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா சுய அறம். நம்மளை நாமளே ஒழுக்கமாக வச்சுக்கிட்டா அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு சுய அறத்தில் எனக்கு ஒரு கௌரவமான தோழி, என் அன்புக்குரிய, எனக்கு வாழ்க்கையில் பெருமை என்ன தெரியுமா, பெண்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு ஷகிலாவோட எனக்கு இருந்த நட்பு, அதை சொல்லிக்கிற எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா Shakila வந்து சினிமாவில் வந்து கவர்ச்சி நடிகை, இப்படி நடிகை, இப்படி எதை கேளுங்க கோவப்படாமல் பதில் சொல்கிற பக்குவத்தை பார்த்துட்டு நான் பயந்துட்டேம்மா, எனக்கெல்லாம் அவ்வளோலாம் முடியாதும்மா. ஹைதராபாத் ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் நான் ஒரு படத்தில் நடிப்பேன், இவங்க ஒரு படத்தில் நடிப்பாங்க. ட்ரெயினில் ஏறி வந்தால் தொடர்ச்சியாக நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து ஒன்றா போகிறது, அங்கேருந்து ஒரு வேறு வேறு படம் ஏறி பார்த்தா கரெக்டாக எனக்கு தெரியும், Shakila இருந்தாலும் இருப்பாங்களே திரும்பி பார்த்தா டேங் நான் தான் இங்கே இருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு வரும்போது எப்போ ஹைதராபாத்தில் வண்டி ஏறணும், எப்போ எக்மோர் வந்துச்சு தெரியாது. ஒரு பெண் வந்து உண்மையை பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் என் மனைவியை பற்றி, என் மகளை பற்றி, என் தாயை புரிந்து கொள்வதற்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது ஷகிலாவோட என்கிட்ட பேசுனது. அப்படியெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எல்லாருக்கும் இமேஜ் இருக்குது. யாராக இருந்தாலும் நம்மளை பற்றி யாராவது தப்பாக நினச்சிருவாங்களே ஒரு முன்ஜாக்கிரதை இருக்கும். டேய் நான் இதுதான், நீ என்னை எப்படி வேணாலும் எடுத்துக்கோ, நான் இப்படி தாண்டான்னு பேசுகிற தைரியம் இருக்குன்னா ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பெரிய அதுக்கு வந்து என்ன விழிப்புணர்வா என்ன தைரியம் அதுக்கு பேர் சொல்ல தெரில. அப்படி ஒரு தோழி உங்களை இங்கே சந்திச்சதில் இந்த நிகழ்ச்சி உங்களை கூப்பிட்டதில் ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. எல்லாம் நல்லபடியாக இருக்கட்டும், வாழ்த்துக்கள் தாங்க, வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் ஒரு வெற்றி விழாவை ஒரு தத்துவார்த்த ரீதியாக வந்து உணர்ச்சி வசப்பட வச்ச அன்புக்குரிய நண்பன் தம்பி ராமையா. தம்பி ராமையா பற்றி புகழ்றதில்லை. எனக்கு கேமராமேனாக வாய்ப்பு கிடைக்காம ராம் தேட்டர் பக்கத்தில் ஏதோ ஒரு கடையில் போய் ஏதோ ஒரு வேலைக்காக போகும்போது பக்கத்தில் அவர் டைரக்ட் பண்ணிவிட்டு படம் கிடைக்காம ரெண்டு பேர் என்ன இங்கே நிற்கிறீங்க நிற்கிறீங்க ரெண்டு பேர் ஒருத்தருக்கு எதிர்காலம் என்னன்னு நாளைக்கு காலையில் என்னன்னு எங்களுக்கு தெரியாது, இந்த மா மாதம் வாடகை கன்ஃபார்மாக கொடுக்க போகிறோமான்னு தெரியாது. பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது, நீங்கள் வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னாங்க. ரெண்டு பேரும் மேலே ஒரு மாடி, ராம் நம்ம சுப்ராய நகர் மாடியில் மேலே கூட்டி போகிறேன். பாப்பா இப்போ கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது, தம்பி சின்னவன் ஹீரோ உமாபதி படுத்து தூங்குறான். போனோடனே இப்போ ஏய் ஏய் காஃபி விடு காஃபி விடுன்னா அங்கே மதியானத்தில் போனால் வீட்டில் பால் இருக்குமா. எனக்கு அந்த அமைதி புரியுது. ஆனால் ஒரு நல்ல வாழ்கிற வீடுங்கிறத அந்த அமைதி சொல்லிச்சு. அதனுடைய இது வந்து இன்றைக்கி தெரியுது. அவருக்கு நேஷனல் அவார்டு வந்து மயிலாவில் கிடச்சதுக்கப்புறம் ஆனந்த் உடனே எதுக்கோ அவர் பேட்டி கொடுக்குற முன்னாடி நான் ஒரு நாள் வாழ்த்து சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறேன். பங்காளி, கடவுள் என் கழுத்திலேயே காலை வச்சு ஒரு பல வருஷமாக மிதிச்சுக்கிட்டு இருந்தான், கடைசியில் கடவுளுக்கு கால் வலிச்சிருச்சு, கால் எடுத்துட்டான், நான் நல்லா இருக்கேன்னாரு. இது சொல்லி ஒரு பத்து வருஷம் இருக்கும். எப்பெல்லாம் யாரெல்லாம் உங்களுக்கு மைண்டு லோ ஆகுதோ, வாழ்க்கை சூழ்நிலை உங்களை நம்பிக்கை இழக்கிறீங்களோ, அப்போ இந்த வார்த்தையை நீங்கள் அவசியமாக நினச்சிக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
Bharathiraja sir பற்றி பேசி ஆகணும் நீங்கள்.
Bharathiraja பற்றி பேசுகிறது ஒரு மேடை பத்தாதுமா. நான் ஒரு பதினஞ்சு வருஷம் அவர் கூட வாழ்ந்துவேன். Bharathiraja பற்றி நீ கேட்டு நான் பேசுகிறேன்னா திண்ட வீட்டுக்கு ரெண்டான மாதிரி ஆயிரும். இந்த காட்சியில் வந்து பஸ் ஸ்டாண்டில் சீட்டில் தொலைச்சி ரூபாயை தொலைச்சிட்டு அந்த அப்பா கேரக்டர் வந்து மாடி ஏறி வருவார். அப்போ மக வந்து புருஷன் வந்து போர் சீர் கொடுக்கலன்னு சொல்லி போக சொல்லிடுவார். அப்போ இறங்கி பாரதிராஜா வந்து பாரதிராஜா சார் வந்து அந்த கம்பை பிடிச்சிட்டு மேலே ஏறி அப்படிலாம் ஏறி மேலே வருவார். மேலே ஏறி வந்து வடிவுக்கரசி மாட்ட பேசி உட்காந்துருந்தார். ஒரு லேப்டாப்பில் போட்டு காமிச்சார். நான் அழுக ஆரம்பிச்சிட்டேன். நந்தா பெரியசாமி என்னடா நடந்து வந்ததை பார்த்து அழுகிறானே, நம்ம சீன் பயங்கரமான சீனோ, இந்த பாட்டு காட்சியில் ரொம்ப உண்டுனா. எனக்கு என்ன பிரச்சனைனா, பாரதி ராஜா எந்திரிச்சு ஓடுனா பின்னாடி ஓடி, உக்காந்தா உட்காந்து, தூங்குனா தூங்கி, எந்திரிச்சு பாரதி ராஜா தான் எனக்கு கடவுள் எல்லாம் பூரா ஒன்றா இருந்து பதினஞ்சு வருஷம் கூட இருந்துட்டு வயசாகிறதும் முதுமையும் யதார்த்தம். அந்த யதார்த்தம் பாரதி ராஜா இருக்கக்கூடாது. என் கடவுளுக்கு எப்படி வயசாகலாம், என் கடவுள் எப்படா கால ஆட்டம் மாட்டலாம், என் கடவுளுக்கு எப்படா கை நணுங்கலாம்ன்ற மாதிரி கேட்டுட்டு என்னால் தாங்கிக்க முடியாமல் ரொம்ப அல்லாடிட்டேன். எனக்கு நான் போகிற அன்னைக்கு அவருக்கு முடிஞ்சு கீழே போயிட்டார். நான் மூணாறுலேருந்து முடிச்சுட்டு நைட்டு சென்னைக்கு வரணும். நேராக வண்டியை தேனிக்கு போயிட்டு கீழே போய் உட்காந்துருந்தார். வாயா அப்படின்னு. இந்த வாயாங்கிறதே தடுதடுப்பாக இருந்துச்சு. அப்படி பார்த்தா எங்களால் முன்னாடி உட்கார முடியாது. நான் அது ஒரு மாதிரியான ஸ்கூல், அது வேறு. போய் உட்காந்து அவர் காலை பார்த்துட்டு நான் பாட்டு அழுக ஆரம்பிச்சிட்டேன். அவருக்கு புரியல, என்னடா வந்தால் உட்காந்தா காலை பார்த்து அழுக ஆரம்பிச்சேன். சார் என்னால் இது உங்களுடைய எத இந்த இந்த யதார்த்தத்தை என்னால் ஏற்றுக்கிற மனநிலையில் இல்லை சார். இதுக்கு மேலே இருந்தால் நான் உங்களை கோழை ஆக்கிடுவேன், நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டேன். ஏன்னா என்னால் முடியல. ஸோ இது படத்துக்கும் பாரதி ராஜாவுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கும் பாரதி ராஜாவான சம்மந்தத்துக்கு இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல வேண்டியன்னு நினைக்கிறேன். ஒரு மேடையே அது பல வருஷங்கள் பேசப்பட வேண்டிய விஷயம். இந்த படம் கொடுத்தது, இந்த படத்தில் சொல்லப்பட்ட கருத்து என்ன, ஒருத்தன் நல்லவனாக இருக்கானா, என்னங்க சொல்கிறீங்க நல்லவனாக இருக்கானா, என்னையா இது அநியாயமாக இருக்குது, புழைக்க தெரியாத ஆளாக இருக்கானாங்கிற சூழ்நிலை உளவியலாக அது வந்து பரிணாமத்தை தாண்டலையா, இல்லை கால சூழ்நிலை அப்படி உருவாக்குதா, இல்லை நாம் அப்படி நினச்சிக்கிறோமா? இந்த கேள்விகளுக்கு பதில் இல்லை. ஒவ்வொரு தலைமுறையும் தாண்டுது. மாணிக்கம் கதை கேட்கும்போது எனக்கு அப்படி தான் இருந்தது. என்ன பாட்டு இப்படி சொல்கிறானே, லாட்டரி சீட்டு விழுந்தது கொண்டு போகிறோம்டானே, அந்த படத்தை ஏற்றுக்குருவாங்களா? ஏற்றுக்கேன்னா ஒரு நடிகனா ஒரு சினிமாக்காரனா எனக்கு என் ப்ரொடியூசர் முதல்ல போடுற அசல் உள்ளே வந்தால் தான் என்ன மாதிரி நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைக்கும். இதுதான் என்னோட தாரக மந்திரமாக நான் நினைப்பேன். போனால் தான் வண்டு வரும். ஒரு ஹீரோவுக்கு சமுத்திரக்கனி ஹீரோவாக ஜெயிச்சா வருஷத்துக்கு அஞ்சு படம் நடக்கும். அஞ்சு படத்தில் ஒரு படத்துக்கு இரநூறு பேர் ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடக்கும். எங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ அதுதான். பெரிய ஹீரோக்கள் படம் வருஷத்துக்கு ஒன்று வரும், சின்ன ஹீரோக்கள் சக்ஸஸ் ஆனால் வருஷத்துக்கு அஞ்சு படம் நடக்கும். அதை மாதிரி நடந்தால் தான் எங்களை வேலை வாய்ப்பு வரும். அந்த படம் இப்படி ஒரு விழா நடக்கிறது இன்னும் பல தயாரிப்பாளர்களுக்கு ச நந்தா பெரியசாமியோ அல்லது சமுத்திரக்கனி மாதிரி மாதிரி நம்பிக்கை வந்து எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சம்பிரதாயத்துக்காக ஒரு கதாநாயகனை பாராட்டுறதுன்றது உண்டு. எனக்கு ஒரு பெருமை, ஒரு சாதனை இருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் சோலா கிரியேஷன்ஸ்ன்ற ஒரு படத்தில் சாதி சனம் அப்படின்னு ஒரு படம், ஜேபின் டைரக்டர். அதில் ஒரு பையன் உயரமாக கிளாப்போடு எடுத்து இங்கே ஓடுவார், அங்கே ஓடுவார், தடதடன்னு ஓடுவார். ஏய் வைக்கலாரி மாதிரி ஓடாதப்பா நில்லுப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு போது ஒரு நாள் கண்ணன் சார் கேமராமேன் இல்லை, நான் அசிஸ்டண்ட்டு ஆப்ரேட் பண்ணும்போது கிளாப் அடிப்போம். கிளாப் அடிக்கும்போது க்ளோஸ்அப்பில் அடிக்கும்போதுன்னா இவ்வளோ தான் ஃப்ரேம் இருக்கும். கிளாப் அடிக்கிறவங்க இங்கே வந்து அடிச்சுட்டு போகணும். அசிஸ்டன்ட் டைரக்டர் கேமராமேன் என்னென்னா இங்கே அடிக்கும்போது கிளாப் கிளாப் இங்கே அடிப்பாங்க. ஒய்டு பண்ணி திருப்பி பிடிக்கிறக்குள்ளே டென்ஷன் ஆயிரும். அசிஸ்டன்ட் டைரக்டர் சத்தம் போடுவோம். புதுசாக ஒருத்தர் வந்தாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கனியை கூப்பிட்டுங்க வா கேமரா வழியாக பாரு, இது க்ளோஸ், இங்கே வச்சு இங்கே அடி. நான் வாழ்க்கையில் முத முதல்ல கூப்பிட்டு தம்பியை முத முதல்ல கேமராவோட பார்க்க வச்சேன் நான்.
அவன் இன்னைக்கு பட்டொலி வீசி பறந்து இவ்வளோ பேர் பாராட்டுற அளவுக்கு வந்து நிற்கிறது காரணம் சுய அறம். அவ்வளோதான் இந்த படத்தோட கதை எல்லாம் சேர்ந்தது என்னென்னா சுய அறம், தன்னோட இருக்கிறதுன்னு. ரொம்ப உணர்ச்சிப்பட்டால் நிறையா பேச வேண்டியிருக்கும், அதனால் சம்பிரதாயமாயிரும். செந்தில், ரொம்ப ரொம்ப நன்றி செந்தில். இந்த விழாவின் நாயகனாக உங்களை தான் பார்க்குறேன். ஏன்னா படம் நான் ஷூட்டிங் வரும்போது எனக்கு கரெக்டாக பணம் பேமெண்ட் கொடுத்தீங்க, டிக்கெட் போடுவீங்க, வருவீங்க, அழகு டிக்கெட் போடுவார்.
ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
ஆனால் இது எப்படி இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுவார், எப்படி வியாபாரம் ஆகும், இந்த சூழ்நிலையில் தேட்டர் எப்படி கிடைக்குங்கிற ஒரு கேள்வியோடயே வந்து நான் நடிச்சிட்டு வந்தேன். சமுத்திர க கண்ணிட்ட கூட பேசுவேன், தம்பி இதை எப்படி ப்ரொமோட் பண்ண போகிறாங்க, உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க, நீங்கள் எந்திரி நிற்கக்கூடாது. ஆனால் இது இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு வந்து உங்களுடைய பொருள் முதலீடு, நந்தாவை நம்பி நீங்கள் எடுத்துக்கிட்ட முயற்சிங்கிறது ரொம்ப பெருசு. அதோட சாதாரண செந்தில், வாழ்த்துக்கள். இன்னும் வந்து இதை மாதிரி அடையாளம் இல்லாதவங்களை அடையாளப்படுத்துறது ஒரு தயாரிப்பு, அப்படி தான் ஒரு நிறுவனங்கள் இருந்தது. அந்த வகையில் நீங்கள் வருவீங்கன்னு என்னுடைய பெரிய நம்பிக்கை. மனமார்ந்த நன்றி. அழகரனை எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. காஸ்டியூமு, மேக்கப்பு, சவுண்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு சீல் கொடுத்ததுக்கு நந்தா எனக்கு வாய்ப்பு கொடுத்ததை விட ஜாஸ்தியாக உனக்கு நான் அதிகமாக நன்றி சொல்கிறேன்.
அவன் கொடுக்கும் தைரியத்தில் தான் என் மகளுக்கு திருமணம் முடிந்தது, மகனுக்கு திருமணம் முடிந்தது. வருங்காலத்தினுடைய என்னுடைய நிம்மதிக்கு ஒரே ஒருவன் இருக்கிறான் என்றால் கனி. கனி என்ற பிள்ளை காவை கட் பண்ணிட்டு நீ அப்படின்னு சொன்னான்னா சொந்த ஊர் கிளம்பிடுவேன் நான்.
Star Aurora Productions and Rednool presents Thirumanickam Vetri Vizha. Title sponsor by G T Holidays, associate partner Delicious Cape, hospitality partner Padmam, venue partner Sims, food partner Thoppi Vappa biryani, snacks partner Chennai Kulfi.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Lyca Productions Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.